சென்னை புறநகரில் அமைந்துள்ளது திருப்போரூர் முருகன் கோவில். மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில் என்பதால் ஏராளமான பக்தர்கள் சாமி தரிசனம் மேற்கொள்ள வருவது வழக்கம். இந்த நிலையில் கடந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி சென்னை CMDA அலுவலகத்தில் பணியாற்றி வரும் தினேஷ் என்பவர் குடும்பத்துடன் சுவாமி தரிசனம் செய்ய வந்திருக்கிறார். செய்த பிறகு உண்டியலில் பணம் போட முயன்ற போது அவருடைய 1 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள IPhone உண்டியலில் விழுந்துள்ளது. அதிர்ச்சியடைந்த அவர் இது தொடர்பாக கோவில் நிர்வாகத்திடம் இந்து சமய அறநிலை அதிகாரிகளிடம் புகார் அளித்திருந்தார். கோவில் உண்டியல் திறக்கும் போது வருமாறு அறிவுறுத்தியுள்ளனர். இந்நிலையில் காணிக்கை பணத்தை எண்ணுவதற்காக இந்து சமய அறநிலைத்துறை ஆணையர் ராஜலட்சுமி, செயல் அலுவலர் குமாரவேல் முன்னிலையில் கோவில் உண்டியல் திறக்கப்பட்ட போது அவருக்கு தகவல் அளித்தனர். 52 லட்சம் ரூபாய் ரொக்கமும் 289 கிராம் தங்கமும் 6920 கிராம் வெள்ளியும் உண்டியலில் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர். செல்போன் பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைத்து அவருக்கு வந்தபோது உண்டியலில் விழுந்த அனைத்து முருகனுக்கே சொந்தம் என்று கூறி அவரது போனை தர மறுத்துள்ளனர். வேண்டுமானால் போனில் உள்ள தரவுகளை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று தெரிவித்துள்ளது. இதனால் ஏமாற்றமடைந்த அவர் தனது செல்போனை திருப்பி அளிக்குமாறு இந்து சமய அறநிலைத்துறையினரிடம் மனு அளித்துள்ளார். செல்போனை திருப்பி தருவது குறித்து உரிய விசாரணை நடத்தி முடிவெடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.